அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய பாடம் எளிமையான திருக்குறள்கள். செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது. அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. தக்கார் தகவிலார் என்பது அவரவர் இச்சத்தாற் காணப்படும். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். பாய் பாய், ஹாப்பி லேர்னிங். ஜாலியாக கற்றுக்கிட்டீங்களா? அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் பார்க்குற நீங்களும் ஜாலியாக இருப்பீங்க, நானும் ஜாலியாக இருப்பேன்.